ஹலோ மக்களே, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு காரசாரமான நண்டு கிரேவி எப்படி நம்ம சிம்பிளாக செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. நண்டை எப்படி க்ளீன் பண்ணுங்கிற வீடியோ கூட நம்மளோட சேனலில் இருக்குது. நீங்கள் வேணும்னா அதை போய் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மையாக அரைச்சிடலாம். அதே மாதிரி தக்காளியுமே தேவையான அளவு ரெண்டு தக்காளி நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். அதையுமே நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வெங்காயம் தக்காளியும் இப்போ பேஸ்ட்டாக தான் அதில் சேர்க்க போகிறோம். இப்போ இது ரெண்டையுமே நல்லா நான் மையாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ அதோட ஒரு ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நம்ம அரைச்சி வச்ச வெங்காய பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விடவும். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கி விடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டையுமே சேர்த்துக்கலாம். இது ரெண்டையுமே நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே கழுவி எடுத்து வச்சுருந்த நண்டை இப்போ சேர்த்துக்கலாம். நண்டு எப்படி க்ளீன் பண்ணணுங்கிற வீடியோ உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் வேணும்னா போய் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கழுவி வச்ச எல்லா நண்டையுமே சேர்த்தாச்சு. இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அந்த பேஸ்ட் எல்லாமே நண்டில் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நீங்கள் ஒரு ரெண்டு கிளறு கிளறி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும், அந்த மசாலாலாம் மிக்ஸ் ஆகிற வரைக்கும். அதுக்குள்ளே நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். இப்போ கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. அதோட ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் சேர்த்து இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம காரத்துக்கு ஒன்றரை ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு பெப்பர் தூள், அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி வச்சு நல்லா வேக விடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக விடுங்க. நாள்படாத சளி இருமல்லாம் இருக்குன்னா நீங்கள் வாரத்தில் ரெண்டு தடவை நண்டு இந்த மாதிரி வச்சு காரசாரமாக சாப்பிடுங்க, நல்லாவே குணமாகுங்க. இப்போ இது மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை இப்போ நம்ம இதோட சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா மசாலாலாம் மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை இதோட சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி நல்லா கொஞ்சம் தொக்கு மாதிரி செஞ்சுருக்கேன். சாதத்துலேயுமே பசங்க பெரட்டி போட்டு சாப்பிட்றதுக்காக செஞ்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி நல்லா தேங்காய்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அதிலேயே மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி இதோட ஊற்றிக்கோங்க.
இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. இப்போ இந்த மாதிரி கிரேவியாக தான் நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாகவே இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கடைசியாக நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான காரசாரமான நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். Thanks for வாட்சிங்.